மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
ஐயன் வள்ளுவன் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன குறள், கற்க கசடற கற்க கற்றபின் நிற்க அதற்கு தக என்று உலகத்திலேயே.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சேலம் கோட்டை பகுதியில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் செயலாளரை பிடிச்சி திமுக ஒரு செயலாளர் வந்து அவங்களோட ஆதரவாளர்கள் எல்லாரும் கூட்டிட்டு போய் தாக்குறத காட்சி இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. ஆனால் உண்மையிலேயே அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, அதாவது திமுக சேர்ந்தவங்க வந்து ஏதாவது ஒரு ரவுடித்தனம் செஞ்சால் மட்டும்தான் ஆட்சியிலையோ இல்லை ஏதாவது அமைச்சர் ஆக்குவாங்க, ஏதாவது ஒரு பதவி தருவாங்கன்னு நினைச்சிருக்காங்க போல இருக்கு. அது இன்னும் ரெண்டே மாசம்தான் உங்களோட திட்டெல்லாம் காலியாக போகுதுன்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. இன்னொரு விஷயம், எச் ராஜா அவர்கள் H Raja two point zero கண்டிப்பா சீக்கிரம் வாங்க அப்படின்ற மாதிரி ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருக்கிறாரு. உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். உடம்பு நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது பார்க்கும்போது வீடியோவில். இன்னொரு விஷயம் என்னன்னா, அதாவது உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவை செழியன் அவர்கள் அண்ணா பல்கலைக்கழக அந்த பட்டமளிப்பு விழாவில் ஒரு திருக்குறள் சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே தமிழக தமிழை வளர்த்த விதம், அதாவது திமுக நாங்கள் தான் தமிழை வளர்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே நமக்கே அந்த திருக்குறள் எல்லாம் மறந்துடுவோமோ அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயம். ஏன்னா ஒரு சாதாரண கற்க கசடர கற்பவை கற்றப்பின் நிற்க அதற்கு தக அப்படின்னு, ஏன்னா அந்த குறள் வந்து அவர் சொன்னப்புறம் எனக்கே மறந்துருச்சு. நான் அதுக்கப்புறம் தேடி பிடிச்சி அந்த குறள் நான் பார்த்துருந்தேன். ஏன்னா இதெல்லாம் சின்னதுல இருந்தே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இவங்க ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்காங்க. அந்த இடத்துல வந்து அதாவது எப்படி ஒரு ப்ரிப்பரேஷனோட போயிருக்கணுன்ற மாதிரி தான் நம்மளோட பார்வை. இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அவர் போறாரு. ஒருத்தர் பத்திரிகையாளர்கள் போய் மைக்கு நீட்டுறாங்க, சார் உங்க ஏரியாவில் தான், அதாவது பதினோராம் வகுப்பு மாணவன் அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தார் பாருங்க, சென்னையில் கஞ்சா எல்லாம் கிடைக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்படிதான் கேட்டிருக்கணும் அவங்க, சார் உங்க ஏரியா தானே, உங்க ஏரியாவில் எப்படி சார் கஞ்சா அப்படின்னு சொல்லும்போது அவரு ஓடுறாரு, எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எல்லாம் யோசிச்சு பாருங்க, கொஞ்ச நாளாவே யாருமே திமுக காரங்க யாருமே பத்திரிகையாளர் சந்திக்கிறது இல்லை. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, திருப்பரங்குன்ற விஷயத்துல அந்த ஏன் நீங்க அதை நீதி வந்து கூட ஏன் நிறைவேற்றலைன்னு சொல்லி அந்த மாவட்ட ஆட்சியர் எல்லாம் போய் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டதுல இருந்து நிறைய நீதிமன்றம் கூட்டு வாங்கினதுக்கு அப்புறம் நிறைய தொடர்ந்து சில விஷயங்கள் இந்த கோட்டு சரவணன் நல்லா கக்க கக்க கக்கன்னு சிரிச்சுட்டு வந்தது எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. யாருமே வெளியில வரலன்ற மாதிரி தான். ஏன்னா மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து அதான் நேற்று ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அதாவது ஒரு பாரதியார் வேஷம் போட்டு ஒரு குழந்தை வர்றாங்க. அவங்க கிட்ட போய் பொதுவா ஒரு இப்ப காந்தியடிகள் வந்தான்னா என்ன பண்ணுவாங்க, அவர் சார்ந்த ஒரு விஷயத்த கேட்பாங்க வேஷம் போட்டு வந்தா. அதே பாரதியார் வேஷம் போட்டான்னா, இதே திருவள்ளுவர் ஒரு வேஷம் போட்டு வந்தான்னா அவரை திருக்குறள் தான் நம்ம சொல்ல சொல்லுவோம். இதே ஒவ்வொன்றும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இங்க பாரதியார் வேஷம் போட்டு அந்த வந்த குழந்தைங்க கிட்ட திருக்குறள் சொல்லு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அது இணையத்துல நான் பார்த்துருந்தேன். ஏன்னா நம்மளோட கல்வித்துறைங்கிறது வந்து அதாவது இவர்கிட்ட இவருக்கு வந்து எல்லாம் நிறைய இணையத்துல செய்திகள், அதாவது இவருக்கு முன்னாடி வந்து உதயநிதி ரசிகர் மன்றத்தை வந்து ஏதாவது ஒரு அங்க ஒரு விசேஷம் பண்ணணும்னா ஜோரா பண்ணுவாரு. கல்வித்துறையெல்லாம் ஏதோ கொடுத்துருக்காங்களே ஒழிய, ஏன்னா நிறைய கல்வித்துறையில வந்து நிறைய சீர்கேடுங்கிறது இருந்துட்டு இருக்கு. நேற்று அங்கன்வாடியில மேற்கூரை விழுதுன்னு சொல்றாங்க. அதே சுகாதாரத்துறையில கூட இன்னைக்கு வந்து தீவிர குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவுல மா சுப்பிரமணியன் அவர்கள் எங்க இருக்கிறாருன்னு தெரியல, ஏன்னா வெளியே வரமாட்டாரு. அது மேற்கூரை விழுந்து நிறைய இன்னைக்கு நியூஸ் தமிழ் சேனல் எல்லாம் நிறைய சார் அரசு கட்டிடங்கள் எல்லாம் ஏன் யார் உங்களுக்கு டெண்டர் கொடுத்தது, டெண்டர் கொடுத்ததுக்கான ரெசிப்ட் உங்ககிட்ட இருக்கா, அப்படி லைசன்ஸ் இருக்கா அப்படின்னு எல்லாம் கேட்கறதெல்லாம் இணையத்துல பார்க்கலாம். திமுகவுக்கு ஒரு தோல்வி பயம் வந்துருச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் காங்கிரஸ் கூட ஏதோ டிவிகே பக்கம் போனா ஏதாவது ஒரு அதிக தொகுதி கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய திமுக இனி தோல்விதான்னு. ஏன்னா இங்க எல்லாம் சுத்தி முத்தி பார்க்கும்போது, ஏன்னா இன்னைக்கு ஊட்டியில கூட கஞ்சா எல்லா இடத்துலயும் இருக்குது. ஊட்டியில ஒரு காவல் தலைமை காவலரை விட்டுறதா சில நியூஸ் எல்லாம் நம்ம சமீபத்துல பார்த்துருந்தோம். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது கடைசியா இந்த ஆட்சி நம்ம கடைசி ஏதாவது சுருட்டிட்டு போயிடலான்ற மாதிரி தான். இப்ப அன்பில் மகேஷ் அவர்கள்கிட்ட சார் அந்த அவரே இதுக்கு நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னான்னா அந்த கஞ்சா விட்டுறவங்க யாரு? கண்டிப்பா திமுக அவங்க சார்ந்தவங்க தான் இருப்பாங்க. அதை தாண்டி யாரும் முடியாது. ஏன்னா போலீஸ் துறை அதனாலதான் அமைதியா இருக்காங்க. இந்த ஆளுங்கட்சி சார்ந்தவங்க ஆனதுனாலதான் அமைதியா இருக்காங்களோன்னு நிறைய கேள்விகள் இங்க வருது. இதெல்லாம் தாண்டி நிறைய நாடாளுமன்றத்துல காங்கிரஸ் கூட இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு நேர்மையா இந்த ஆட்சியை எதிர்கொள்ள முடியல. ஏன்னா மோடியோட புகழ் வந்து உலகெங்கும் பரவிட்டு இருக்கு. எப்படிடா இதை அடக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சமீபத்துல அதாவது ஓம் பிர்லா அவர்கள் திடீர்னு பிரதமர் மோடி வர வேணாம் இன்னைக்கு அவைக்கு நிறைய ஒரு பிளான் போட்டிருக்காங்க. ஜோதிமணி, சுதா எம்பிக்கள், காங்கிரஸ் எம்பிக்கள் எல்லாம் ஏதோ தாக்குதல் ஏற்படுத்த ஏதோ முயற்சி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்கிறாரு. ஆனா எந்த அளவுக்கு கீழ்த்தரமா காங்கிரஸ் இறங்கியிருக்காங்கன்ற மாதிரி தான். ஆனா இதுக்கு பத்தாக்குறைக்கு இந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டு யார் கொடுத்தது அப்படின்னு இங்க மல்லிகார்ஜுன் கார்கே இவங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் இதே இந்த உளவுத்துறை வந்து ஏன் அங்க காஷ்மீர் தாக்குதல்ல ஆபரேஷன் சிந்தூர் அதுல ஏன் அது செயல்படலை, நிறைய கேள்விகள் கேட்டுட்டு வர்றதை நம்ம கவனிக்கலாம். இதெல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு தமிழகத்துல வந்து திமுக தோல்விங்கிறது திமுக காரணங்களே தெரியும். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஊடகம் மட்டும் திமுக ஃபுல் சப்போர்ட் இருக்கு. சாதாரண யூடியூபர்ஸ் வேற யாரும் இல்லைன்னா திமுக எந்த அளவுக்கு அராஜகம் பண்ணிருக்குங்கிறது தான். ஏன்னா இன்னைக்கு வந்து அதிமுகவில் வந்து ஒரு பேனர் ஒழிந்து ஒரு பெண்மணி இறமணி இறந்ததெல்லாம் இதுக்கு முன்னாடி. ஆனா அப்படி இருக்கும்போது எதிர்கட்சி வரிசையில இருக்கும்போது திமுக என்னெல்லாம் அட்டுழியம் செஞ்சாங்க, ஊடகம் என்னெல்லாம் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு நேற்று ஒரு செய்தி, ஒரு மின் கம்பை தாக்கி பேனர் வைக்க போகும்போது ரெண்டு பேரும் இறந்துருக்காங்க. அந்த எந்த செய்தியும் அங்க போடுறதில்லை. அப்போ இதே இன்னைக்கு வந்து கமலஹாசன் அவர்கள் டெய்லி ஒரு, அதாவது கமலஹாசன் வந்து உண்மையிலேயே எந்த அளவுக்கு பாருங்க, அவரு திமுகவில் ஒரு ராஜ்யசபாவுக்கு பிச்சை எடுத்துட்டு தமிழ் பிச்சை எடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை பேசினதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஆனா உண்மையிலேயே அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிருச்சுன்னு தான். நிர்மலா சீதாராமன் கொஞ்சம் கூட ஒரு ராஜ்யசபா எம்பிக்கு ஒரு நம்ம எல்லாம் அறிவு வேணாமான்னு தான் கேட்கணும். ஏன்னா ஒரு நிதி அமைச்சர் வந்து ஏதாவது இந்த தேர்தல் சமயத்திலேயோ இல்ல வேற எப்படி மனசு வரும் இந்த மாதிரி தமிழ் வந்து காட்டுமிராண்டி பாஷன்னு சொல்ல முடியுமா அது? அப்ப இவருக்கு அந்த யோசனை வேணாமா? இப்ப யாருக்கு நஷ்டம் தான். ஏன்னா திமுக வந்து அதாவது ஈவேரா வந்து பெரிய லெவல்ல கொண்டாடிட்டு இருக்காங்க, பத்தாக்குறைக்கு விஜய் வேற. அப்ப அவரோட விஷயம் வந்து இப்ப வெளியே வந்திருக்குன்னு தான். ஆனா ஈவேரா அடிவருடிகளே நிறைய தி கமலஹாசன் கொண்டாடிட்டு இருக்காங்க, அப்பா இப்படி பேசிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி. ஏன்னா இவங்களுக்கு வந்து குறுக்கு வழிதான் இன்னைக்கு தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. மோடி தாக்குறதானாலும் சரி, இன்னைக்கு திமுக ஆனாலும் கூட தனி மனித தாக்குதல் தான் பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிய இன்னைக்கு என்டிஏ அலைன்ஸ் வந்து பெரிய லெவல்ல மாற்றம் இருக்கு. கண்டிப்பா இன்னைக்கு வந்து இன்னைக்கு தேர்தல் வச்சாலும் கூட என்டிஏ மிகப்பெரிய வெற்றின்னு தான் பார்க்கணும். ஏன்னா திமுகவை எப்படா வீட்டுக்கு அனுப்பலான்ற மாதிரி தான். ஏன்னா திமுக சார்ந்தவங்களே இன்னைக்கு எல்லாம் இணையத்துல பார்த்துருக்கலாம், திமுக இனி வரவே வராது, எந்த காரணத்தை கொண்டு திமுக வராது, எந்த ஒரு விஷயத்துக்கும் அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்க போனாலும் சரி, அரசு அதிகாரி ஆனாலும் சரி, கல்வித்துறை ஆனாலும் சரி, சுகாதாரத்துறை ஆனாலும் சரி, போலீஸ் துறை ஆனாலும் சரி, எல்லாமே சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு மாசம் பொறுங்கன்ற மாதிரி தான் இன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில இருக்கிறவங்க சொல்லிட்டு வர்றதை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் தாண்டி டிவிகே நேத்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தா பெரிய லெவல்ல விஜய்க்கு வந்து பெரிய அடிதான் நம்ம கவனிக்கணும். திமுக ஒரு தீய சக்தி, ஊழல் கட்சி அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் தூய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே நேத்துல இருந்து இணையத்துல வந்து விஜய் அவர்கள் போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதெல்லாம் வரவேற்கத்தக்கது தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து கண்டிப்பா அரசியல் என்ன ஏதுங்கிறது கண்டிப்பா தெரியணும். அப்படி தெரிஞ்சா மட்டும்தான். ஏன்னா இன்னைக்கு வந்து காங்கிரஸ் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் முன்னெடுத்துட்டு இருக்காங்க, திமுக எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க, அதே மாதிரி உலக லெவல்ல வந்து மோடி அவர்களோட பெருமை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, உலகம் எந்த அளவுக்கு நம்மளோட பொருளாதாரத்துல எப்படி இருந்தது ஒரு காலத்துல, இப்ப எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கு, இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் கண்டிப்பா தெரியணுங்கிறத நம்மளோட ஆர்வம். இதெல்லாம் தாண்டி கல்வித்துறை ஆனாலும் சரி, சுகாதாரத்துறை ஆனாலும் சரி, எப்படிப்பட்ட அமைச்சர்கள் வரணுங்கிறது ஒரு முன்னுதாரணம் தான். திமுக அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி ரவுடி செஞ்சுட்டான்னா அமைச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரவே கூடாதுங்கிறது தான். இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பா இதெல்லாம் தெரியணும். இது தெரிஞ்சா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து இப்பதான் ஏதோ டிவிக்கே வந்ததுனால நிறைய ரசிகர்கள் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் வந்திருக்காங்க, ஏதாவது அரசியல் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் கண்டிப்பா சில விஷயங்களை இதெல்லாம் புரிஞ்சு வச்சா மட்டும்தான் ஏதாவது எதிர்காலம் நல்ல எதிர்காலத்தை வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா இதே திமுக இன்னும் ஆட்சியில உட்கார்ந்துட்டானா, ஆஹ் ஒருத்தர் இணையத்துல சொல்றாரு, இதெல்லாம் ஊரை விட்டு தான் ஓட வேண்டியது, சட்டம் ஒழுங்கு ஒழுங்கா இருக்காது, எல்லாம் கஞ்சா, எல்லாமே வீதி வீதிக்கு கஞ்சா, இன்னைக்கு ஸ்கூல் வரைக்கும் வந்திருக்கு, நாளைக்கு வீட்டுக்கு வரும், இவ்வளவுதான் வித்தியாசம்.
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.